ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த அங்கத்துவம் அங்கத்துவம் நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி, அது அந்த அங்கத்துவம் அவர்களுக்கு திரும்பியும் அவர்களுக்கு கற்கக்கூடிய ஒரு நிலை வரும் மட்டுக்கும் சூழ்நிலை வரும் மட்டுக்கும் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த இடைக்கால கல்வி முறையை தொடர இருக்கின்றோம் என்று சொல்லி. ஆனால் நான் அறிந்து கொண்ட விடயத்தின்படி இந்த அங்கத்துவம் நீக்கப்பட்ட பிள்ளைகளை மீண்டும் பாடசாலைக்கு எடுப்பதாகவும் அவர்களோடு கதைப்பதற்கு வருவதாகவும் கூட அரசல் புரசலாக பேசப்படுகின்றது இணையதளங்களிலே. அது உண்மையானதாக இருக்கின்றதா? அதை பற்றி ஒரு விளக்கமும் தேவையாக இருக்கின்றது. நீங்கள் அதனூடாக கூடுதலாக அந்த பெற்றோர் என்ற முறையில் கூடுதலான விடயங்களை அறிந்திருப்பீர்கள். அது அது பற்றி ஒரு விளக்கத்தையும் தாருங்களேன்.
இல்லை, நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற விடயம் தொடர்ச்சியாக நிர்வாகங்களால் பொது வழிகளிலே பரப்பப்பட்டு வருகின்றன. அதாவது பிள்ளைகளுக்கு அங்கத்துவம் நீக்கப்பட்டாலும் அவர்கள் கல்வியை தொடர தடையில்லை, அவர்கள் வளாகத்திற்கு வந்து வகுப்புகளிலே கலந்து கொள்ளலாம் என்கின்ற விடயத்தை தொடர்ச்சியாக நிர்வாகங்கள் வழியில் பொது வழியிலே பரப்பிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இது வந்து சட்ட ரீதியாகவும் வளாகத்தினுடைய யாப்பு ரீதியாகவும் முரணான செயற்பாடு இந்த விடயம்.
ம்
அதாவது ஒரு ஒரு உதாரணத்துக்கு இங்கே நிறைய விளையாட்டுக் கழகங்கள் இருக்கின்றன ஜெயமிலா, உங்களுக்கு நிறைய தொடர்புகள் இருக்கின்றன.
ம் ம்
இந்த விளையாட்டுக் கழகங்களிலே நீங்கள் அங்கத்தவராக இல்லாமல் விளையாட்டுகளிலே அந்த அந்த கழகம் நடத்துகின்ற விளையாட்டுகளிலே நீங்கள் கலந்து கொள்ள முடியாது என்பது ஒரு பொதுவான விதியாக இருக்கிறது.
ம்
அதே தான் இங்கே ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே அங்கத்துவம், முறையான அங்கத்துவம், பதிவான அங்கத்துவம் இல்லாமல் நீங்கள் அந்த நிறுவனத்துக்குள் சென்று அதனுடைய செயற்பாடுகளில் கலந்து கொள்ள முடியாது என்பது யாப்பும் சொல்கிறது, சட்டமும் சொல்கிறது.
ம்
அதனால் அந்த பிள்ளை ஒரு பிள்ளைக்கு முறையான பதிவான அங்கத்துவம் இல்லாவிட்டால் வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியாது என்பதுதான் இங்கே சரியான விடயமாக இருக்கும்.
ம் ம்
நீங்கள் அங்கத்துவம் இல்லாமல் அந்த வளாகத்திற்கு என்னுடைய பிள்ளை செல்லுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். துரதிருஷ்டவசமாக அங்கே ஒரு விபத்தோ ஏதோ ஒரு நடந்தால், அந்த பிள்ளைக்கு ஏதாவது நடந்தால் யார் பொறுப்பு கூறுவது?
ம் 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 நிச்சயம்.
நிர்வாகம் பொறுப்பு கூற முடியாது. ஏன்னா அந்த பிள்ளை அங்கே அங்கத்தவராக இல்லை. அந்த பிள்ளை எப்படி வளாகத்துக்குள் வந்தது என்பது எங்களுக்கு தெரியாது என்று நிர்வாகங்கள் இலகுவிலே சொல்லிவிட்டு போய்விட முடியும். பிற்பாடு வரக்கூடிய சிக்கல்களுக்கெல்லாம் முகம் கொடுக்க வேண்டியது பெற்றோராகிய நாங்கள்.
ம் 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 ம்.
அதனால் அந்த பிள்ளைக்கு பதிவாக, அந்த பிள்ளைக்கு வளாகத்தினுடைய பதிவிலே இவர் அங்கத்தவர் என்று பதியப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பிள்ளை அந்த வளாகத்திற்குள் சென்று கல்வியை தொடர முடியும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.